சென்னை ராஜதானி என்றெல்லாம் பேசப்பட்டு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக விருதுநகரில் பல நாள் உண்ணாவிரதம் இருந்து மரணப்படுக்கையில் கிடக்கிற போது அந்த தியாகி சங்கர்லிங்கம் சொன்னார் நான் சார்ந்திருக்கிற கட்சியை விட என் இறப்புக்கு பிறகு என்னுடைய உடலை கொண்டு போய் கம்யூனிஸ்டு இடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் அவர்கள்தான் எனக்கான உரிய அங்கீகாரத்தை தருவார்கள் என்று பேசினார் என்றால் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதில் தொடங்கி இன்றைக்கு போய்கொண்டே இருக்கிறது மற்ற நேரத்திலாம் சிவப்பை கொண்டாடுறீங்க ஆனால் ஏன்பா கட்சின்னு கட்சியின் வரையில் நீங்கள் விட்டுறீங்க என்று கேட்டுவிட்டு இன்னும் சொல்லப்போனால் திமுக அமைச்சர்கள்லாம் கலந்து கொண்டு அந்த கூட்டத்திலே தான் நான் கவிதை படித்தேன் ஆரத்தி சிவப்புக்கு ஆசைப்படுகிறாய் வெற்றிலை சிவப்பில் விருப்பம் கொள்கிறாய் மருதாணி சிவப்பில் மகிழ்ந்து போகிறாய் கொள்கையில் சிவப்பு மட்டும் கூடாதா உனக்கு தெரிந்து தேசம் அடிபட்டாலும் தேகம் அடிபட்டாலும் முதலில் வெளிப்படுவது சிவப்புதான் என்று நான் பேசினேன் வணக்கம் என்கின்ற தந்தைக்கும் என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமின்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் திணையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பேசினான் எங்களை போன்றவர்கள் எப்போதும் சொல்வதைத்தான் நான் முதல் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன் மிகச்சிறந்த கவலையோடும் சமூகத்தின் மீது அக்கறையோடும் செயல்பட்டு கொண்டிருக்கிற தோழர்கள் என்றால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தான் அறிவால் சுத்தியல் நட்சத்திரம் ஒரு அழகான வாழ்க்கையை பெற்றுத்தரும் என்பதற்காக ஒரு கண்ணில் தியாகத்தையும் இன்னொரு கண்ணில் நேர்மையும் கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிற தோடர்களுடைய கூட்டம் தான் இது என்றாலும் கருத்தரங்கம் என்பதால் அடுத்த சில நிமிடங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கலகலப்பாக இருக்க வேண்டும் என்று முதலில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் தாராளமாக இன்றைக்கு நீங்கள் கைதட்டலாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள் என்று நான் முதலில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் விழாவுக்கு வருகிறவர்களுக்கெல்லாம் தங்கத்தட்டு தட்டு தருவாங்க மற்ற அமைப்புகளில் இங்கு கைதட்டு கொடுங்கள் தட்டுங்கள் திறக்கப்படும் கருத்து சுரக்கப்படும் என்று நான் கூடத்தில் கேட்டுக்கொள்கிறேன் அப்புறம் கைதட்டுங்க கைதட்டுங்கன்னு இனிமேல் நான் கேட்க போகிறதில்ல ஒரே ஒரு வார்த்தை உங்கள் முடிவுக்கு விட்டுடுறேன் கைதட்டினால் ஆயுள் அதிகரிக்கும் கைதட்டினால் டயபெட்டிக் வராது கைதட்டினால் ஒரு உற்சாகரத்தம் ஊறும் கைதட்டினால் போகிற போகிறபோது களத்தில் நிற்கிற தோழர்களை சந்திக்க சில செய்திகளோடு நம்முடைய தோழர்கள் போவார்கள் எனவே அப்படி நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நான் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மற்ற கட்சிகளில் இயக்கங்களில் உள்ள மாநாடுகள் கூட்டங்கள் எப்படி நடக்கிறது என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை மூவாயிரத்து ஐநூறு பேர் கொண்டிருக்கிற மாநில பொதுக்குழுக்களை எல்லாம் ஒரு மணி நேரத்தில் நடத்தி முடித்துவிட்டு அங்கு என்னென்ன உணவு பரிமாறப்பட்டது சைவத்துக்கு என்ன போட்டார்கள் அப்புறம் அசைவத்துக்கு என்ன போட்டார்கள் என்று பட்டியல் போடுகிற பத்திரிகைகளுக்கு மத்தியில் ஒரு அகில இந்திய மாநாடு நடக்கிறது அது வெறும் அகில இந்திய மாநாடு அல்ல மாறாக அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய மாநாடு வலதுசாரிக்கு ஒரு கனமான பதில் தரக்கூடிய மாநாடு என்கிற புரிதலோடு அதை விளக்கி ஒரு கருத்தரங்கமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் என்றாலே நம் கையில் இருக்கிற ஆயுதங்கள் எது என்று நமக்கு தெரியும் எனவே இந்த நேரத்தின் மிகச்சிறந்த தேர்வு இதுதான் என்று நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் எனவே மிகுந்த உற்சாகவும் மகிழ்ச்சியுமாக இந்த கருத்தரங்கத்தில் நான் பங்கெடுக்கிறேன் நீங்களும் அப்படி பங்கெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நாள்தோறும் நாங்கள் மேடைகளில் நாவாடி கொண்டிருக்கிறோம் ஆனாலும் எத்தனை மேடைகளில் போய் பேசினாலும் தாய் மடியில் விழுந்து புரள்வது போல் இந்த மேடையை நான் உணர்கிறேன் எனவே இந்த நின்று கொண்டு சில நிமிடங்கள் பேச கிடைத்த வாய்ப்புக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சியும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் சில மேடைகளுக்கு அழைக்கிற போது நாங்கள் தேதி தருவதில்லை சில மேடைகளுக்கு எங்களை அழைக்க மாட்டார்களா என்று நாங்கள் இயங்குவோம் அப்படிப்பட்ட மேடையில் இது ஒன்று எனவே இதிலிருந்து சில கருத்துக்களை பதிவு செய்வது மிக முக்கியம் என்று நான் பார்க்கிறேன் அதுவும் மிக குறிப்பாக மாஸ்கோவில் மழை பெய்தால் மதுரையில் குடைபிடிப்பார்கள் என்று கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி ஒரு கருத்து ஒரு காலத்தில் இருந்தது அது ஒரு அந்நிய கொள்கையை கொண்டு வந்துவிட்டு ஜனங்களோடு இவர்கள் நிற்க மாட்டார்கள் என்று பேசிக்கொண்டிருந்தார்கள் அந்த காலமெல்லாம் இப்போது விட்டது இன்னும் சொல்லப்போனால் மொழி குறித்து பண்பாடு குறித்து கலாச்சாரம் குறித்து இடதுசாரிகள் என்ன கருதுகிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு இந்தியாவின் குரலாக இருக்கிறது என்கிற புரிதலோடு தான் இந்த கருத்தரங்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்றால் மற்ற கட்சிகளில் துணை பொதுச் செயலாளர்களாக இருப்பதும் சமம் இந்த கட்சியின் உறுப்பினர் அட்டை பெற்று ஒரு சாதாரண உறுப்பினராக இருப்பதும் சமம் என்று தங்களை முதுகெலும்புகளை தேய்த்து இந்த அமைப்பை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம் அப்படிப்பட்ட இந்த அமைப்பில் இது போ கருத்தரங்கள் என்பது ரொம்ப முக்கியம் என்று நான் பார்க்கிறேன் என் தலைப்புக்கு வருவதற்கு முன்னால் ஏன் இப்படிப்பட்ட விஷயம் வேண்டியிருக்கிறது ஒரு சோசலிஸ்ட் அல்லது ஒரு கம்யூனிஸ்ட் மொழிக் கொள்கையை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொல்வதற்கு ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு பயன்படும் என்று நான் நினைக்கிறேன் கேரளாவில் பெரிய பெரிய யானைகளை வைத்து பந்தல் போட்டு அதற்கு குழி நடுகிற வேலையை பார்த்து கொண்டே இருப்பார்கள் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் ஒவ்வொரு இடத்துலையும் பெரிய பெரிய குழி இருக்கும் அந்த குழியில் கொண்டு போய் மிக பிரம்மாண்டமான அந்த மரத்தூணை நடுவதற்கு யானைகளை பயன்படுத்துவார்கள் அவ்வளோதாங்க ஒரு மூணு இடத்துல அப்படி அந்த யானை நட்டு கொண்டே வந்தது நாலாவது இடத்துக்கு போய் பார்க்கிறது யானை அப்படியே அந்த தூணை உள்ளே கொண்டு போகிறது திரும்ப எடுக்கிறது உள்ளே கொண்டு போகிறது திரும்ப எடுக்கிறது ஒரு மூன்று அல்லது நான்கு முறை உடைந்தவுடன் அந்த யானை பாகன் வழக்கமான கட்டளை தருவதாக நினைத்து கொண்டு யானையின் காலை இடப்பக்கம் உதைக்கிறார் அப்படி உதைத்தால் நான் எடுக்கிற கட்டளைக்கு நீ கவலைப்பட வேண்டும் என்று அப்படி செய்த பிறகும் அந்த யானை அதை செய்யவில்லை இப்போது பாகனுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது நம்முடைய யானை அப்படியெல்லாம் நடக்காதே ஏன் என்று சொல்லி தோழர்களே போய் பாருங்கள் என்று சொல்லுகிறார்கள் இந்த மேடையில் சொல்ல எனக்கு புல்லரிக்கிறது கீழே போய் பார்க்கிறார்கள் அந்த குழிக்குள் அப்போதுதான் குட்டி போட்டு விட்டு கிடக்கிற ஒரு பூனை மியா மியா என்று கத்திக்கொண்டு நான்கு குட்டிகளோடு அங்கே கிடக்கிறது இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு அந்த பாகன் சொன்னார் ஒரு மிகப்பெரிய யானை கோபத்தோடு அந்த கம்பத்தை கொண்டு போய் அந்த குழிக்குள் அழுத்தினால் சின்னஞ்சிறு விலங்காக இருக்கிற பூனையும் அதன் குட்டிகளும் செத்து போகும் என்று யானைக்கு கூட விளங்கி இருக்கிறது இந்த தேசத்தில் இருக்கிற சிறுபான்மையினரையும் தாழ்த்தப்பட்டவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் பாதுகாப்பதற்கு வலதுசாரி இயக்கங்கள் தவறுகிற போது அதற்காகவும் சேர்த்து குரல் கொடுக்கிற ஒரு இயக்கம் இருக்குமானால் அது இடதுசாரி இயக்கம்தான் என்கிற புரிதலோடு தான் மொழி குறித்த பார்வையும் நம்மிடத்தில் இருக்கிறது என்று நான் பார்க்கிறேன் ஒரு மனிதனுக்கு எப்படி விழி முக்கியமோ அப்படி ஒரு சமூகத்துக்கு மொழி முக்கியம் இன்னும் சொல்லப்போனால் நாம் பெருமிதப்பட்டுக் கொள்வதற்கு நிறைய இருக்கிறது நானும் இங்கே இருக்கிற தோழர்களும் கவிவர்மனும் அல்லது சங்கரும் நிலவனும் மற்றவர்களும் வாசுகியவர்களும் தமிழால் எழுதிதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மேடைகளில் ஒரு பேச்சாளர்களாக கவிஞர்களாக நாங்கள் போய் நிற்கிறோம் இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய பின்னணி ஏதும் இல்லாத போதும் தமிழ் என்கிற ஒன்றை எவன் கற்றுக்கொண்டு வாழ்கிறானோ அவனுக்கு நிச்சயமாக ஒரு தங்க நாற்காலி தரும் என்பதை தமிழ்நாட்டு மேடை தொடர்ந்து நிரூபித்து கொண்டே இருக்கிறது எனவே மொழியை நாம் வெறும் தொடர்பு சாதனம் என்ற பார்த்த பார்வையிலிருந்து விடுபட்டு இப்போது நம்முடைய ரத்தமும் சதையுமாக கலந்து நிற்கிற ஒரு விஷயமாக நாம் பார்க்கிறோம் அதிலும் குறிப்பாக ஒன்றுபடுவதற்கு எளிதாக இருப்பது வந்து மொழி எனவே ஒரு இனத்தை அழிக்க வேண்டுமென்றால் அல்லது ஒரு மாநிலத்தை ஒழிக்க வேண்டுமென்றால் முதலில் அந்த நிலத்தில் பேசி கொண்டிருக்கிற மொழியை அழித்து விடுங்கள் என்று ஏற்கனவே இருக்கிற ஏற்கனவே இருக்கிற வலதுசாரி பார்வையின் ஒரு விளைவுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மீது இருமொழி கொள்கைக்கு எதிராக மும்மொழி கொள்கை என்கிற ஒரு தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் நம்முடைய குழந்தைகளும் கூட வருங்காலத்தில் எல்லாம் படித்து போக வேண்டுமென்றால் எல்லாவற்றையும் படித்து இதில் என்ன பெரிய பிரச்சனை இருக்கிறது என்று சில பேர் கலப்புகிற வாதத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இந்த கூட்டத்தின் வாயிலாக தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன் எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ளுங்கள் ஆனால் தமிழ் மொழியின் மீது பற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்றால் இரவு நேரத்தில் வேட்டைக்கு போகிறவர்களுக்கு தெரியும் இருட்டில் இருக்க வேண்டும் என்பதற்காக தலையில் ஒரு லைட்டு கையில் ஒரு லைட்டு முழங்காலில் ஒரு லைட்டு காலில் ஒரு லைட்டு எல்லாம் கட்டி கொண்டே போவார் அப்போதுதான் அங்கங்கே இருக்கிற வெளிச்சம் பட்டு வண்டுகள் பறக்கும் மற்ற விஷயங்கள்லாம் போகும் ஆனால் ஒருவன் சொன்னான் இத்தனை லைட்டுகள் கட்டியிருந்தாலும் உனக்கு விழி சரியாக பார்க்க தெரிந்தால்தான் அந்த லைட்டை பயன்படுத்தி கொண்டு நீ வேட்டையாட முடியும் என்றால் மற்ற மொழிகளெல்லாம் கையில் உள்ள டார்ச்சுகள் என்றால் நம் அன்னை தமிழான தமிழ்தான் நம்முடைய விழி என்று புரிந்து கொண்டு வாழ்கிற இடத்திலெல்லாம் தமிழை நாம் தூக்கிப் பிடிக்கிறோம் தமிழுக்கு இடதுசாரிகள் தந்திருக்கிற சாதனைகளை சொன்னால் எனக்கு நேரம் போதாது எனக்கு பின்னால் மிகச்சிறந்த கருத்துகளுக்காகவும் நீங்கள் காத்திருக்கிறீர்கள் நானும் அப்படி காத்து கொண்டே இருக்கிறேன் என்னிடத்தில் நிறைய செய்திகள் இருக்கிறது என்றாலும் சீக்கிரம் முடித்துக்கொள் முடித்துக்கொள் என்று காதை பிடித்து காலம் என்னை எச்சரித்து கொண்டே இருக்கிறது எனவே ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் சென்னை ராஜதானி என்றெல்லாம் பேசப்பட்டு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக விருதுநகரில் பல நாள் உண்ணாவிரதம் இருந்து மரணப்படுக்கையில் கிடக்கிற போது அந்த தியாகி சங்கரலிங்கம் சொன்னார் நான் சார்ந்திருக்கிற கட்சியை விட என் இறப்புக்கு பிறகு என்னுடைய உடலை கொண்டு போய் இடத்தில் ஒப்படைத்து விடுங்கள் அவர்கள்தான் எனக்கான உரிய அங்கீகாரத்தை தருவார்கள் என்று பேசினார் என்றால் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைப்பதில் தொடங்கி இன்றைக்கு போய்கொண்டே இருக்கிறது அதேபோல் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் எப்படி பேச வேண்டும் என்று காலந்தோறும் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் அதுக்குள்ள வாசி அவர்களுக்கு தெரியும் கபிவர்மன் தொகுத்த ஒரு புத்தகத்தை நான் ஒரு இரண்டு நாக படித்து கொண்டே இருந்தேன் எங்களை போன்றவர்களுக்கு இரண்டு பாடம் அதில் இருந்தது அதை நான் சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கிறேன் ஒன்று மேடைகளில் நிற்கிற போது மக்களோடு நிற்கிற போது அழகான உடை உடுத்தி கம்பீரமாக பேசி மக்களோடு நிற்க வேண்டும் என்கிற கொள்கையை தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டிருக்கிறவன் நான் சில நேரம் எங்கள் சங்கத்தில் சில விமர்சனங்கள் உட்பட நான் வாங்கியிருக்கிறேன் சங்கம் என்றால் தொழிற்சங்கத்தில் காலையில் ஒரு சட்டை போறாரு மதியம் ஒரு சட்டை போறாரு என்றெல்லாம் கூட சொல்லுவார்கள் ஆனால் நான் ஒன்றை படித்துவிட்டு ஆச்சரியப்பட்டேன் தோழர் உமாநாத் அவர்கள் உடை பற்றி அதிக அக்கறை செலுத்துவார் என்று சொல்லிவிட்டு அதில் ஒரு இடத்தில் சொல்லுகிறார்கள் கம்யூனிஸ்ட் என்றால் கிழிந்து போன வேட்டியும் சாயம் வங்கி போன சட்டையும் தான் போடுவது என்று ஒன்றும் கடமை அல்ல மாறாக அருமையான அந்த அகண்ட கரை வைத்த சிவப்பு கரை கட்டிய வேட்டியோடு கலர் கலர்க்கான வண்ணத்தில் கம்பீரமாக வந்து நின்றால் தான் அந்த பேச்சின் முதல் பார்வையிலேயே அவர்களை வென்றுவிட முடியும் எனவே எல்லோரும் நன்கு உடை உடுத்த வேண்டும் எல்லோரும் நன்கு சாப்பிட வேண்டும் எல்லோரும் யோசிக்க வேண்டும் எல்லோரும் வளமாக இருக்க வேண்டும் என்று பேசுவதுதான் சோசலிசமே தவிர வறுமையின் அடையாளமாக கம்யூனிஸ்ட் தோழர்களை காட்டுவதல்ல என்று குறிப்பிட்டார் அதே இன்னொரு விஷயம் நான் பார்த்தேன் நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் எப்படி விவாதங்களை முன்வைக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக யார் இருந்திருக்கிறார்கள் என்றால் தோழர் பி ராமமூர்த்தி இருந்திருக்கிறார் அதன் பிறகு உமாநாத் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் டி கே ரங்கராஜன் இருந்திருக்கிறார்கள் இன்றைக்கு நான் பெருமிதத்தோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் எங்களோடு இலக்கிய பணியை தொடங்கி இன்றைக்கு சு வெங்கடேசன் பேசுகிறார் என்றால் வேறு வழியே இல்லை என்று அனைவரும் மிரண்டு போகிற அளவுக்கு ஆயிரம் தரவுகளோடு பேசுகிற வல்லமை தமிழ் தந்திருக்கிறது என்றால் தமிழ்தான் இடதுசாரிகளின் குரலாக இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் மட்டுமல்ல மக்கள் மன்றத்திலும் ஒழித்து கொண்டு இருக்கிறது சொல்ல இதில் வந்திருக்கிற கலைஞருடைய பட்டியல் நிறைய கட்சி கடந்து நீங்கள் யோசித்து பார்த்தால் இராஜ் அவகர் நம்மிடத்தில் இருந்து விட்டு பிறகு இடதுசாரியாக இருந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் கம்யூனிசம் நேற்று இன்று நாளை அதில் கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் தந்த கலைஞர்களின் பட்டியல் என்று மூன்று பக்கத்துக்கு ஒரு பட்டியல் போட்டிருக்கிறார் நான் கேட்கிறேன் இந்த கம்யூனிசம் என்ன தந்தது என்று கேட்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிறேன் வசதி இருக்கிறவன் தரமாட்டான் அவனை வயிறு பசிக்கிறவன் விடமாட்டான் என்று வாய்ப்பாடு போல வர்க்க சூத்திரத்தை சொல்லிக் கொடுத்த பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தொடங்கி இன்றைக்கு வரை இலக்கியத்துக்கான ஆளுமைகளாக இடதுசாரிகள் தான் இருக்கிறார்கள் என்றால் மொழியை கொண்டாடுவது ஒரு வகையில் நாம் இந்த இனத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல ஒரு இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு அந்த மோடி அரசு எடுத்திருக்கிற ஒரு மோசமான ஆயுதத்துக்கு பதிலடி என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் மும்மொழி கொள்கை சாத்தியமா ஏற்கனவே இரண்டு மொழி கொள்கைகளை வைத்துத்தானே தமிழ்நாடு சாதித்திருக்கிறது நூத்தி தொண்ணூத்தி மூன்று நாடுகள் இருக்கின்றன உலகத்தில் நூத்தி அறுபத்தைந்து நாடுகளில் தமிழ் மட்டுமே படித்து விட்டு உச்சம் தொட்டவர்கள் தான் பல்வேறு வேலைகளிலே போயிருக்கிறார்கள் இன்னும் சொல்ல போனால் தமிழிலேயே எல்லாவற்றையும் படித்து சாதிக்க முடியும் என்பதை நாம் நிரூபித்திருக்கிறோம் என்றால் நமக்கு கண்ணிறைந்த உதாரணமாக இருக்கிறவர் தமிழிலேயே படித்து தமிழிலேயே ஐஏஎஸ் எழுதி ஒரிசாவின் அந்த அந்த முதல்வருக்கு ஆலோசகராக இருந்துவிட்டு இன்றைக்கு மிகச்சிறந்த பாராட்டை பெற்று தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவராக உயர்ந்திருக்கிற பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் என்றால் தமிழால் முடியும் தமிழால் முடியாவிட்டால் எதனால் முடியும் என்று குரல் எழுப்புகிற ஒரு குரல் தான் இந்த குரல் என்று நான் பார்க்கிறேன் அப்படி தமிழுக்கான தரவுகள் நம்முடைய வரலாற்றின் பக்கங்கள் எல்லாம் நிறைந்து கிடக்கின்றன அதே நேரத்தில் மிக முக்கியமான ஒன்றை நாம் பதிவு செய்ய வேண்டும் இன்றைக்கு ஒரு புதிய கூட்டணி தேவைப்படுகிறது நான் கூட ஒரு கவியரங்கத்தில் சொன்னேன் மற்ற நேரத்திலாம் சிவப்பை கொண்டாடுறீங்க ஆனால் ஏன்பா கட்சியின் வரையில் நீங்கள் விட்டுறீங்க என்று கேட்டுவிட்டு இன்னும் சொல்லப்போனால் திமுக அமைச்சர்கள்லாம் கலந்து கொண்டு அந்த கூட்டத்திலே தான் நான் கவிதை படித்தேன் ஆரத்தி சிவப்புக்கு ஆசைப்படுகிறாய் வெற்றிலை சிவப்பில் விருப்பம் கொள்கிறாய் மருதாணி சிவப்பில் மகிழ்ந்து போகிறாய் கொள்கையில் சிவப்பு மட்டும் கூடாதா உனக்கு தெரிந்துகொள் தேசம் அடிபட்டாலும் தேகம் அடிபட்டாலும் முதலில் வெளிப்படுவது சிவப்பு தான் என்று நான் பேசினேன் ஆனால் இப்போது வேறொரு வண்ணக்கலவை வேண்டுமென்று நான் நலவன் மறைந்து போனேன் எங்களுடைய தோடர் நந்தலாலா மதுக்கூறெல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம் அது என்னவென்றால் உழைப்பவன் நிறமாம் கருப்பு வர்க்க போருக்கு அழைக்கும் சிவப்பு திமுறும் நீளம் புது நெருப்பு இவ்வண்ணம் கொண்டு வரட்ட ஒரு வானவில் தோழர்களுக்கெல்லாம் அதுதான் ஞானவில் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதனால் தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு ஒரு ஆகப்பெரிய கட்டமைப்பை கட்டி தமிழுக்கான குரலை முன்னிறுத்தி கொண்டிருக்கிறது என்றால் தமிழை பற்றி பேசுவதிலே யாரெல்லாம் துணையாக இருந்தார்கள் என்று பார்த்தபோது பேரறிஞர் அண்ணா ஒருமுறை குறிப்பிட்டார் நான் மிகுந்த தன்னம்பிக்கையோடு நாடாளுமன்றத்தை எதிர்கொள்கிறேன் ஏனென்றால் எனது இடது பக்கத்தில் பி ராமமூர்த்தி இருக்கிறார் என்று பேசினார் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நான் ஒன்று சொல்லுகிறேன் புள்ளிவரம் என்றாலே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் ஆனால் பெரும்பாலவர்கள் ஒப்புக்கொண்ட ஒரு புள்ளிவரம் உலகம் முழுக்க ஒரு காலத்தில் பதினேழாயிரத்தி ஐநூறு மொழிகள் பேசப்பட்டு வந்தன இப்போது ஏழாயிரத்தி நூறு மொழிகள் புழக்கத்தில் இருப்பதாக யுனெஸ்கோ பட்டியலிடுகிறது எழுநூறு மொழி குடும்பங்கள் இருக்கிறது அறுநூற்றி எழுபது மொழி குடும்பங்களுக்கு எழுத்து இலக்கியம் லிபி எல்லாம் இருக்கிறது முப்பது மொழி குடும்பங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படி இருப்பதுதான் தேவநாகரி வடிவத்தில் இருக்கிற இந்தி உட்பட என்று நீங்கள் புரிந்து கொண்டால் இத்தனை மொழிகளில் மூவாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த மொழிகள் என்றால் ஏற்கனவே உலகத்தில் இரண்டு தான் இருந்தது ஒன்று சீனம் இன்னொன்று நாம் பேசி கொண்டிருக்கிற தமிழ் அதுவும் இரும்பின் பயனை நாம் பயன்படுத்தி விட்டோம் என்றவுடன் நம்முடைய வரலாறு மிக நீண்ட தொலைவுக்கு போகிறது அதற்கெல்லாம் போது நேரம் இல்லை நான் சொல்ல வந்திருக்கிற விஷயம் வேறொன்று இந்திய அரசின் எட்டாவது அட்டவணையில் இருபத்தி மொழிகள் அலுவல் மொழியாக இருக்கின்றன அந்த அலுவல் மொழிகளில் இருப்பதற்கெல்லாம் சம அந்தஸ்து தர வேண்டும் தமிழையும் ஒரு ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேரறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசினார் இது வரலாறு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அப்போது கிண்டலும் கேலியுமாக பக்கத்தில் இருந்த வடநாட்டை சேர்ந்த ஒரு எம்பி சொன்னார் இந்தியை பேசுகிறவுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா உனக்கு அப்போது இருந்த கணக்கின்படி இருபத்தி மூணு கோடி தமிழை பேசுகிறவுடைய எண்ணிக்கை தெரியுமா உனக்கு நாலு கோடி அப்போது உடனே அந்த எம்பி சொன்னாராம் இப்போதாவது தெரிகிறதா அண்ணா அவர்களே ஜனநாயக நாட்டில் அதிகம் பேர் பேசுகிற மொழியான இந்தியைத்தானே நாங்கள் வந்து ஆட்சி மொழியாக்க முடியும் என்று கேட்டாராம் தமிழன் எப்படிப்பட்டவன் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் அண்ணா சிரித்து கொண்டே சொன்னாராம் என் இனி என் நண்பரே உங்களிடத்தில் நான் ஒரு கேள்வி கேட்கட்டோமா என்று கேட்டாராம் இது பல மேடைகள் புழக்கப்படுகிற செய்தி தான் இந்த காலத்திற்கான செய்தி என்ன என்று கேட்டார்கள் அண்ணா கேட்டார் இந்தியாவுடைய தேசிய விளக்கு எது இவர் சொன்னார் புலி அப்போது உடனே இவர் அண்ணா கேட்டார் எண்ணிக்கை தான் முக்கியம் என்றால் இந்த நாட்டில் புலிகளை விட பூனைகள் தானே அதிகமாக இருக்கிறது அப்படியானால் நீங்கள் பூனைகளைத்தானே தேசிய விலங்காக வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டார் அடுத்து அண்ணா கேட்டார் இந்த நாட்டுடைய தேசிய பறவை எது என்று கேட்டார் இவர் சொன்னார் மயில் என்று சொன்னார் கணம் உறுப்பினர் அவர்களே இந்த நாட்டில் மயில்களுடைய எண்ணிக்கை அதிகமா காகங்களுடைய எண்ணிக்கை அதிகமா என்று அண்ணா கேட்டார் எதிரே இருக்கிறவர் விழித்தார் இவர் சொன்னார் ஜனநாயகம் தான் முக்கியம் என்றால் இந்த தேசத்துடைய தேசிய பறவையாக நீங்கள் காகத்தை அல்லவா வைத்திருக்க வேண்டும் ஏன் மயிலை வைத்தீர்கள் என்று கேட்டுவிட்டு கரகரத்த குரலில் அண்ணா சொன்னார் மயில் அழகான பறவை அது இறகை விரித்து ஆடுகிறபோது சிறகை விரித்து போது ஒரு கவர்ச்சி இருக்கிறது கொண்டாடப்படுகிறது புலி அது மாதிரி ஒரு கம்பீரமான விளக்கு அப்படி என்றால் தமிழும் ஒரு அழகான கம்பீரமான வாழ்ந்து கொண்டிருக்கிற இலக்கண இலக்கியங்கள் படைத்திருக்கிற மொழி என்றால் அந்த தமிழை நீங்கள் தூக்கி தானே தகும் என்று அண்ணா பேசினார் என்றால் இன்றைக்கும் தமிழுக்கு உரிய இடத்தை தருவதற்கு தான் நாம் எல்லோரும் உழைத்து கொண்டே இருக்கிறோம் எனவே நான் ஒரே ஒரு செய்தியோடு உங்களுக்கு நிறைவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன் தீபாவளி அன்று மற்ற நாட்கள் அன்று மருதாணி பூசிவிட்டு எவ்வளவு சிவந்திருக்கிறது பார் என்று நம் வீட்டில் உள்ள குழந்தைகள் எல்லாம் காட்டுவார்கள் அதில் ஒரு நுணுக்கம் சொல்லுவார்கள் யாருக்கு ஆசை அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் கைகளெல்லாம் சிவக்கும் என்று நான் அது பற்றி ஆராய்ச்சிக்குள் போக விரும்பவில்லை ஆனால் எனக்கு ஒரு கனவு இருக்கிறது இந்தியாவே மருதாணி பூசிக்கொள்ள வேண்டும் இந்தியாவே சிவக்க வேண்டும் அதற்கு தமிழ்நாட்டின் குரல் போக வேண்டும் என்றால் இந்த கட்சியின் மீது ஆசைப்படுங்கள் என்று சொல்லி இந்த கருத்தரங்கத்தை வெற்றிகரமாக நடத்தி இருப்பதற்கு உதவி இருக்கிற அனைத்து தோடருடைய நெற்றி துளிகளையும் தொட்டு என் நெற்றிக்கு பொட்டாக வைத்துக் கொண்டு நான் விடைபெறுகிறேன் வாழ்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வளர்க அதன் மக்கள் தொண்டுகள் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்